பாமக தலைவர் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்த நிலையில் அந்த கட்சி வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். கண்ணிய தென்றல் காயிதே மில்லத்தின் 130வது பிறந்த நாளை ஒட்டி அவரது நினைவிடம் சென்று மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காயிதே மில்லத் பெயரில் நெல்லையில் நூலகம் அமைக்கப்படும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்பிற்கு பாராட்டு தெரிவித்தார். தமிழின் சிறப்புகளை வட இந்தியர்களும் உணரக்கூடிய வகையில் எடுத்துரைத்தவர் காயிதே மில்லத் என்றும் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பாமகவில் நிலவும் மோதல் விவகாரத்தில் குருமூர்த்தி தலையிட்டது குறித்த கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், தொடக்க காலத்தில் பாமக இடதுசாரிகளின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்றதையும் நினைவு கூர்ந்தார். ஆனால் தற்போது வலதுசாரி அரசியலுக்கு பாமகவினர் முழுமையாக சென்றுவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர். ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது, அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது.